இன்னைக்கு ஏஞ்சல் உங்ககிட்ட என்ன மெசேஜ் சொல்ல வந்திருக்காங்க? 1010 இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நம்மளுடைய சேனல்லே இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த 1010 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்த்தாலோ நினைத்த காரியம் நடக்கணும். அதாவது உங்களுடைய மனசில் ஒரு பேஷன் இருக்கும், இந்த வேலையை நான் செய்யணும், இந்த படிப்பை தான் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு பல தடைகள் வரும். அதாவது இதை ஏன் செய்ய போகிற, இதை ஏன் படிக்கிற, அந்த மாதிரி நிறைய தடைகள் உங்களுக்கே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸை லோ பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கு பிடித்த விஷயத்தை நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா 1010 அப்படிங்கிற நம்பரை 1010 தடவை நீங்கள் எழுதுங்க. எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த பாத்வே கேட் ஓப்பன் ஆகும். அதாவது பிரபஞ்சத்தில் கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். நம்ம மனசார சப்கான்ஷியஸில் என்ன நினைக்கிறோமோ லா ஆஃப் சீக்ரெட் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த நம்பரை நீங்கள் எழுதும் பொழுது உங்களுக்கான கரெக்டான ஏஞ்சல் கைடன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக நினைத்த காரியம் நடக்கும். அதற்கான ரைட் பாத்வே கேட் ஓப்பன் ஆகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடந்து அதில் நீங்கள் வெற்றி காண்பீங்க. நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏஞ்சல் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் இருக்கும். Thank you universe, thank you angel. எல்லா புகழும் இறைவனுக்கே.